Friends, இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க ஒரு தக்காளி அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போது தக்காளி நல்லா வெந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கால் கிலோ அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட சால்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. காய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வேகட்டுங்க. அப்போ தாங்க ரொம்ப குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ குழம்புக்கு ரெண்டு ஸ்பூனு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி குழம்பு ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கிரேவி பிடிச்சிருந்துச்சின்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த உருளைக்கிழங்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குங்க. Thank you friends.